தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அல்ஹம்துலில்லாஹில் முவஃபிகில் முஈன், ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் ஸாதிகில் அமீன் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன் வ மன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனும் ஆகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயர் உச்சரித்து ஆரம்பம் செய்கிறேன். எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனே சேரட்டுமாக. அவனது சாந்தியும் சமாதானமும் கருணையும் ஈடேற்றமும் அகிலத்தின் அற்புடையாக வந்துதித்த அண்ணலின் பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அன்னாரின் வழி நடக்கிற ஒவ்வொருவர் மீதும் நிறைவாக நிலவட்டுமாக. ஆமீன். அன்பிற்குரிய சகோதரர்களே, இன்றைக்கு தராவீஹில் நாம் ஓதிய ஜுசுவில் அல்லாஹ் ஒரு நீண்ட உபதேசத்தை ஈமான் கொண்ட மக்களுக்கு வழங்குகிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனூ லா யஸ்ஹர் கௌமும் மின் கௌமின், ஒருவரை ஒருவர் பழித்து கொள்ளாதீர்கள், இழிவுபடுத்திக் கொள்ளாதீர்கள், பட்டப்பெயர் வைத்து அழைக்காதீர்கள், அடுத்தவர்களை உளவு பார்க்காதீர்கள், அடுத்தவர்களை பற்றி இல்லாதவற்றை பேசாதீர்கள். அல்லாஹ் தாலா நீண்ட உபதேசத்தை கிட்டத்தட்ட ஒரு பக்கத்திற்கு நமக்கு வழங்குகிறான். அதன் சுருக்கமான கருத்து என்னவென்றால், அடுத்தவர்களுடைய விஷயத்தில் தேவையில்லாமல் தலையிடுவது மார்க்கத்தில் முற்றிலும் தடை செய்யப்பட்ட ஒன்று. அந்த அடுத்தவர்கள் நமது பொறுப்பின் கீழ் உள்ளவர்களாக இருந்தால் அவர்களை திருத்துவதற்காக பாடுபட வேண்டும். அவர்களை வெறுப்பதோ அல்லது இழிவுபடுத்துவதோ அல்லது சாபமிடுவதோ அல்லாஹும் ரசூலும் விரும்பாத ஒன்று. எனவே நம்மை தவிர உள்ள மக்களை நாம் இரண்டாக பிரித்தால், ஒன்று நம்மை சார்ந்தவர்கள், நமது பொறுப்பில் அல்லது நமது குடும்பத்தாரை சார்ந்து அல்லது நம்முடைய நட்பு வட்டத்தில் இருப்பவர்கள். இவர்களிடத்தில் நாம் ஏதேனும் தவறுகளை கண்டால், பாவங்களை கண்டால் அவர்களை திருத்துவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். எப்படி திருத்துவதற்கு முயற்சி செய்ய வேண்டும்? அவர்களை அணுகி தனியாக பேச வேண்டும். நீங்கள் செய்கின்ற பாவம் நல்லதல்ல, அல்லாஹ் ரசூலுக்கு கோபத்தை ஏற்படுத்தும், அல்லாஹ்விற்காக விட்டுவிடுங்கள் என்று அவர்களிடத்திலே நாம் பாவத்தை அவர்கள் விடுவதற்கான வழியை மேற்கொள்ள வேண்டும். ஒருவேளை நாம் கோபித்துக் கொண்டால் அவர்கள் திருந்துவார்கள் என்றிருந்தால் கோபித்துக் கொள்வதற்கு மார்க்கத்தில் அனுமதி உண்டு. அல்லது நாம் அடித்தால் அவர்கள் திருந்துவார்கள் என்றால் நாம் அடிப்பதற்கும் அனுமதி உண்டு, நமது பொறுப்பின் கீழ் உள்ளவர்களை.
நமது பொறுப்புக்கு சம்பந்தம் இல்லாதவர்களை அவர்களுக்காக நாம் தனியாக அவர்களிடத்தில் உபதேசிக்கலாம். கேட்கவில்லை என்றால் ஒரு தடவைக்கு 2-3 தடவை உபதேசித்து விட்டு அதற்கு பிறகு அவர்களுக்காக நாம் துவா செய்ய வேண்டும். இதை தவிர அவர்கள் செய்கிற பாவங்களை வெளியே சொல்வதற்கோ அல்லது அவர்களை இழிவாக பேசுவதற்கோ மார்க்கத்தில் அறவே அனுமதி இல்லை என்பது ஒரு புறம். இன்றைக்கு சொல்லும் உபதேசங்களில் கடைசியாக அல்லாஹ் அந்த வசனத்தை இப்படி முடிக்கிறான். அயுஹிப்பு அஹதுக்கும் ஐ யஅகுல லஹ்ம அஹீஹி மைத்தன். உங்களின் சகோதரனுடைய அவன் இறந்ததற்கு பிறகுள்ள அவனது இறைச்சியை நீங்கள் உயிரோடு அந்த சமைக்காத கறியை நீங்கள் பிணத்தை சாப்பிட விரும்புகிறீர்களா என்று அல்லாஹ் கேட்கிறான். அதை எப்படி நீங்கள் வெறுப்பீர்களோ அதை போன்று அவரை பற்றி தவறாக பேசுவதை வெறுத்து விடுங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் 2 சஹாபாக்கள் ஒரு தவறு செய்து தண்டனை பெற்ற ஒரு சஹாபியை பற்றி அவர் செய்த காரியத்தை பற்றி பேசிக் கொண்டிருந்தார். இந்த சஹாபி ஒரு தவறு செய்தார், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தண்டனை கொடுத்தார்கள் என்று ஒரு சஹாபி செய்யாத ஒன்றல்ல, செய்த காரியத்தை, தண்டனை பெற்ற காரியத்தை இரு சஹாபிகள் பேசிக் கொண்டிருந்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை கேட்டுவிட்டு அப்போதைக்கு அவர்களிடத்தில் எதுவும் சொல்லாமல் எல்லோருமாக சேர்ந்து பயணிக்கிறார்கள். ஒரு பயணம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு இடம் வந்தபோது திடீரென்று தங்களுடைய வாகனத்தை நிறுத்தி அந்த 2 நபர்களையும் குறிப்பிட்டு பெயர் சொல்லி வர சொல்கிறார்கள். அந்த இருவரும் வந்தார்கள். பெருமானார் நின்ற இடம் ஒரு குப்பை தொட்டிக்கு அருகாமையில். அந்த குப்பை தொட்டியில் இறந்து மக்கி அழுகி போன கழுதையின் பிணம் உடல் ஒன்று கிடந்தது. அந்த இருவரிடத்திலேயும் அந்த கழுதையின் மக்கி அழுகி நாற்றம் எடுக்கிற அந்த இறைச்சியை நீங்கள் சாப்பிடுங்களேன் என்று சொன்னார்கள். அவர்கள் இருவரும் எதிர்பார்க்காத ஒன்று. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொதுவாக இது போன்று வெறுப்பான வார்த்தைகளை செய்கைகளை செய்யும் வழக்கமுடையவர்கள் அல்ல. அவர்கள் திகைத்து போய் கேட்டார்கள், நாயகமே என்ன சொல்கிறீர்கள்? அப்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் அந்த சஹாபியை பற்றி அவர் இல்லாத இடத்தில் பேசிக் கொண்டிருந்தீர்களே, அதை விட இதை சாப்பிடுவது ஒன்றும் அவ்வளவு அருவருப்பான காரியம் கிடையாது என்றார். மார்க்கத்தில் இவ்வளவு தூரம் வெறுக்கப்பட்ட ஒன்று. சஹாபாக்களுக்கு பெருமானார் உபதேசம் இப்படி செய்தார்கள். உங்களில் ஒருவர் ஒரு கிணற்றிற்கு அருகில் சென்று தவறி உள்ளே விழுந்து விட்டார், நீங்கள் என்ன செய்வீர்கள்? சஹாபாக்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், உடனே அவரை நாங்கள் காப்பாற்றி மேலே தூக்குவதற்கு முயற்சிப்போம்.
அதே போல்தான் உங்களில் ஒருவர் ஒரு பாவத்தில் விழுந்து விட்டாலும் அவரை பாவத்திலிருந்து மீட்ட நீங்கள் முயற்சிக்க வேண்டுமே ஒழிய அவரை பற்றி தவறாக பேச, இழிவாக பேச, அடுத்தவர்களிடத்தில் பேச உங்களுக்கு அனுமதி இல்லை என்றார். அதுபோன்றுதான் நமது வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். சூஃபியாக்கள் நமக்கு சொல்லுகிறார்கள், மனிதன் தான் சம்பாதிக்கிற அமல்களை அதிகமாக இழந்து விடக்கூடிய ஒரு இடம் இருக்கிறது என்றால் அது அடுத்தவர்கள் விஷயத்தில் பாராமுகமாக அவன் பேசக்கூடிய வார்த்தைகள் தான். எத்தனையோ நாட்கள் பாடுபட்டு சிரமப்பட்டு பல வேலைகளுக்கு மத்தியில் இரவு பகல் பாராமல் நன்மைகளை சம்பாதிக்கிறார்கள். ஆனால் அடுத்தவர்களை பேசுதல் என்கிற விஷயத்தில் கவனம் இழந்து தான் செய்கிற அமல்களை எல்லாம் மொத்தமாக இழந்து விடுகிறார்கள். நெருப்பு விறகை தின்று விடுவது போல அவர்கள் செய்த அமல்களை எல்லாம் அவர்கள் பேசுகிற பேச்சுக்கள் தின்று விடுகின்றன, இல்லாமல் ஆக்கி விடுகின்றன என்று சொல்லுகிறார்கள். ஒரு மனிதன் இறைநேசனாக வேண்டும் என்றால், வலியாக அவுலியாவாக ஆக வேண்டும் என்றால், அவனிடத்திலிருந்து போக வேண்டிய குணங்களிலேயே கடைசி குணம் நான் என்கிற அகம்பாவம் கொண்ட குணம்தான் என்று சொல்கிறார்கள் பெரியார்கள். எல்லா பாவத்தையும் ஒருத்தர் விட்டுட்டார், அவர் அவுலியா ஆக போறாருன்னு சொன்னா அவர்கிட்ட இருக்கக்கூடிய கடைசி கெட்ட குணம் நான். எப்போ ஒரு மனிதனிடத்தில் நான் என்கிற அகந்தை சென்று விடுகிறதோ அவன் இறைநேசனாக ஆகிவிடுவான். எப்போது ஒரு மனிதன் நான் என்ற அகந்தையிலிருந்து வெளிவர முடியும் என்றால், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய முஃமின்களிலேயே நான் தான் பலகீனமான ஈமான் உள்ளவன் என்று நினைக்க வேண்டும். நான்லாம் தொழுகிறேன், தொழுகாத எவ்வளவோ பேர் இருக்கிறாங்க. நான்லாம் ஐவேளை தொழுகிறேன், ரம்ஜானுக்கு மட்டும் தொழுகிறவங்கெல்லாம் இருக்கிறாங்க. நான்லாம் சுன்னத்தோடு தொழுகிறேன், வெறும் பர்ல மட்டும் தொழுதுட்டு போறவங்களாம் இருக்கிறாங்க. இது போன்று ஏதாவது ஒரு சிந்தனை நம்முடைய உள்ளத்தில் இருந்தால் அங்கே நான் என்கிற சிந்தனை உட்கார்ந்து இருக்கிறது என்று பொருள். அதனால்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி துவா கேட்பார்கள், யா அல்லாஹ், மக்களின் பார்வையில் என்னை கண்ணியமானவனாக ஆக்கு, என்னுடைய பார்வையில் என்னை பலகீனமானவனாக இழிவானவனாக என்னை ஆக்கு என்று துவா கேட்க சொன்னார். எனவே வாழும் காலத்தில் யாருடைய மனதையும் நாம் நோகடித்து விடவே கூடாது. அவர்கள் பாவங்கள் செய்பவர்களாக இருந்தாலும் பாவங்களை வெறுக்க வேண்டுமே ஒழிய பாவிகளை நாம் வெறுக்கக்கூடாது, அவர்களை இழிவாக பேசக்கூடாது. எல்லாம் உள்ள அல்லாஹ் பாவங்களிலிருந்து வெளிவரக்கூடிய பாக்கியத்தை நமக்கும் நமது குடும்பத்தாருக்கும் தந்து அருள் புரிவானாக. நாவை பேணி வாழக்கூடியவர்களில் நம் அனைவரையும் சேர்த்து அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ஃபாத்திஹா.